இப்போ வந்து தோசை ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம்னா, நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி தோசை. நீங்க அப்படி குட்டி குட்டியா எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இது நிறையாலாம் இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு. இப்போ வந்து தக்காளி போட்டோமா, இதையும் அதே மாதிரி ஃபுல்லாவே ஸ்ப்ளிட் அவுட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த ஃப்ளேவர் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கும். நீங்க இதுல வந்து நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். தோசை ஃபுல்லாவே சட்னி வந்து ஸ்ப்ளிட் அவுட் பண்ணிக்கோங்க. இதுல நான் என்ன ஆட் பண்ண போறேன்னா நெய் ஆட் பண்ண போறேன். நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு ரொம்ப டேஸ்ட். எப்பவுமே மிளகா சட்னியும் நல்லெண்ணெய் தான் காம்பினேஷன். இது தோசைங்கிறதுனால நெய் ஊத்துறேன். அதனால இந்த நெய் வந்து மலைச்சாரல் மாதிரி கொஞ்சோண்டு போட்டு ஸ்ப்ளிட் அவுட் பண்ணிக்கோங்க. அந்த தோசை மாதிரியே இந்த தோசையும் நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா வேக விடுங்க. இதோட வாசமே சூப்பரா இருக்கும். வந்து நல்லெண்ணெய் ஊற்றி மட்டும் நீங்க தோசை ஊத்துனீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். வெறும் நல்லெண்ணெய் மட்டுமே போதும். நெய் தோசை நெய் தோசை அது அடிச்சுக்கும் நல்லெண்ணெய். இது நல்ல குவாலிட்டியான எண்ணெய் இருந்துச்சுன்னா செம்மையா இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ அது இதே தோசையும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. சரி, ஓகேங்களா? இது ரெண்டாவது தோசை. தோசை ரெடி. நம்ம ரெடி பண்ண அந்த தோசை ரெடி. நம்ம ரெடி பண்ண அஞ்சு வகையான தோசை ரெடி. ஃபர்ஸ்ட் ஊத்துன நெய் ரோஸ்ட்டு, தக்காளி தோசை, இது வந்துட்டு அந்த பொடி தோசை, இது வந்து பூண்டு தோசை, ஆனியன் தோசை. அஞ்சு வகையான தோசை ரெடி. இதுக்கு காம்பினேஷனா தேங்காய் சட்னி சூப்பரா இருக்கும். அடுத்த வீடியோல வேற ஏதாவது டிஃப்ரெண்டா வேணும்னா சொல்லுங்க, அதையும் செஞ்சு நம்ம வீடியோ பண்ணலாம்.
Okay, bye bye.
Okay friends, bye.
சும்மா அப்படியே மேலால ஒரு
இப்படி ஊத்திட்டு வரவா? இப்படி
ஏதோ ஒரு சைடு ஊற்றிட்டு வா.
இப்படி ஊத்துனாதான் தெரியும்.
சும்மா கொஞ்சமா. ஆ, போதும் போதும்.